Hello friends, good evening. எல்லாருக்கும் நமஸ்காரம். எல்லோரும் எப்படி இருக்கேன்? ஓகேம்மா. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்றைக்கி வந்து ஒரு பூர்ண கொழுக்கட்டை தான் வந்து பார்க்க போகிறோம். நேற்றுக்கு நான் வந்து கொழுக்கட்டை நெய் கொழுக்கட்டை போட்டிருந்தேன். நிறைய பேர் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்க்காதவா கண்டிப்பாக பாருங்கள். நிறைய பேர் பார்த்துருக்கேன், நிறைய பேர் எனக்கு வியூஸ் நிறைய வந்திருக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பண்ணாதவா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம வீடியோஸ்லாம் வந்து பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத நிறைய பேர் பார்த்துட்டுருக்கேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்க. நிறைய பேர் பார்த்துருக்கேன் இல்லையா, வீடியோ எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதில் ஏதாவது தப்பு இருந்தாலும் நீங்கள் வந்து கமெண்ட்ஸ் பண்ணலாம். இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா பூர்ண கொழுக்கட்டை தான் வந்து இன்றைக்கி வந்து எடுத்திருக்கோம். கார பூர்ண பூர்ண கொழுக்கட்டை. அதுக்கு தேவையானது ரெண்டு டம்ளர், இந்த டம்ளரில் ரெண்டு டம்ளர் அரிசி மாவு வந்து எடுத்திருக்கேன். கடையில் வாங்கின மாவு தான் எடுத்திருக்கேன். அதில் தான் இந்த நாள் ஃபுல்லாகவே நான் உங்களுக்கு வந்து அரிசி மாவு கடையில் வாங்கின மாவு தான் வந்து பண்ணி காட்டுறேன். கடையில் மாவு கடையிலேருந்து வாங்குகிற மாவில் எல்லாமே சூப்பராக வரும் அப்படிங்கிறதுனால அந்த மாவை எடுத்துகிட்டு எல்லாமே அதிலே வந்து பண்ணி காட்டுறேன். நான் வீட்டில் அரைக்க முடியல, வேலைக்கு போகிற டைம் இல்லை அப்படின்னா நீங்கள் கடையில் வாங்கி அந்த மாவில் வந்து பண்ணலாம் அப்படிங்கிறதுனால அந்த மாவுலேயே வந்து வரிசையாக செஞ்சு காட்டிகிட்டு இருக்கேன். ரெண்டு டம்ளர் எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து இதை வந்து நம்ம எப்பயுமே கொழக்கட்டைலாம் மாவு கலர்ற மாதிரியே வந்து இதை வந்து கலரிக்க போகிறோம். இது பூர்ணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாசிப்பருப்பு, பைத்தம்பருப்பு இருக்கு இல்லையா, அந்த பூர்ணம் தான் வந்து பண்ண போகிறோம். நிறைய பேர் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். பண்ணிக்க பண்ணாத வாழ்க்கை வேண்டி இந்த வீடியோ வந்து போடுறேன். தெரியாத வாழ்க்கை வேண்டி நீங்களும் வந்து தெரியலன்னா பார்த்து எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு பண்ணிவிட்டு ரொம்ப ரொம்ப ஈஸி தான். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த விநாயகர் சதுர்த்திக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பைத்தம்பருப்பு நல்லா ஒரு ஒரு டம்ளர் ரெண்டு டம்ளருக்கு வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். நீங்கள் எவ்வளோ அளவு எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. நல்லா தண்ணியே இருக்கக்கூடாது, நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். நான் ஒரு ரெண்டு டம்ளர் வந்து எடுத்துருக்கேன்னு வச்சுக்கோங்க. இந்த டம்ளர்லேயே ரெண்டு டம்ளர் வந்து ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு மூணு பச்சை மிளகா வந்து எடுத்துட்டுருக்கேன். காரம் உங்களுக்கு இன்னும் வேணும்னா இன்னும் கூட நீங்கள் வந்து ஜாஸ்தி வந்து போட்டுக்கலாம், உங்களுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். நீங்கள் கொஞ்சமாக கொத்தமல்லி, தேங்காய், உப்பு, பெ பெருங்காயம், இவ்வளோ தான். பச்சை மிளகாவோட கூட வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு பெருங்காயம் போட்டு கொஞ்சம் நைஸாக, ரொம்ப கொ கொர கொர ரொம்ப இதுவாக இல்லாதக்கு நைஸாகவும் இல்லாதக்கு அரைச்சிக்க போகிறோம். இதை மிக்ஸி ஜாரில் இதை அரைச்சி எடுத்துக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து அரைச்சிட்டு இந்த கொத்தமல்லி, கருவேப்பிலை, தேங்காய் இதெல்லாம் வந்து கலந்துக்க போகிறோம். இது இது அப்புறமா தான். இது இப்போ ஃபஸ்ட்டு வந்து மாவை வந்து நம்ம வந்து கலரி விடுவோம். ஃபஸ்ட்டு மாவு கலரிக்கிறதுக்கு இந்த ரெண்டு டம்ளர் வந்து எடுத்திருக்கேன். எப்பயும் போல் நான் வந்து ரெண்டு டம்ளருக்கு அஞ்சு டம்ளர் தண்ணி வந்து விடுறேன். ஒன்றுக்கு ரெண்டரை கணக்கு. அப்படி இல்லைன்னா உங்களோட மாவு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து மாவு எவ்வளோ தண்ணி எடுக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு ரெண்டே கால் ரெண்டரை அப்படி எடுத்துக்கிறேன். ரெண்டரையே எடுத்துக்கிறேன். அஞ்சு டம்ளர் வந்து விட போகிறேன். அதுக்கு மூணு விட்டுருக்கேன், நாலு. பக்கத்தில் தண்ணி வச்சுக்கோங்க, வேணும்னா விட்டுக்கலாம். இல்லையே இதுலேயே வந்து நீங்கள் கம்மியாக விட்டுட்டு பக்கத்தில் தண்ணி வச்சுட்டு கூட நீங்கள் இது பண்ணிக்கலாம். இதை வந்து நல்லா கொட்டி கிளறி மாவு வந்து அதிலே வந்து நேவ வேகணும் அல்லவா, அதனால் அஞ்சு டம்ளர் வந்து எடுத்துட்டுருக்கு. இப்போ நம்ம அதை வந்து பற்ற வச்சுப்போம். இந்த பேனில் தான் வந்து செஞ்சு காட்டுறேன். இதுலேயும் பண்ணாலும் ரொம்ப நல்லாவே வந்து வரும். இது வந்து கொஞ்சம் கொதிக்கட்டும். தண்ணி வந்து கொஞ்சம் கொதிக்கும் போது எண்ணெயும் உப்பும் வந்து போட்டுக்கலாம். எப்பயுமே நான் நிறையா தடவை மாவெல்லாம் வந்து கலரி காமிச்சிருக்கேன் இல்லையா, உங்களுக்கு பால் கொழுக்கட்டை பண்ணி காட்டிருக்கேன், அப்புறம் வச்சுருக்கேன். அப்புறம் இதே மாவை கலரியே வந்து இதே மாதிரியே வந்து கலரிட்டு அம்மனி கொழுக்கட்டை பண்ணி காமிச்சிருக்கேன் இல்லையா, அதே மாதிரி தான் இது மாவு வந்து இதையும் வந்து கலர போகிறோம். தண்ணி கொதிக்கட்டும், உங்களுக்கு வந்து காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து கொதிச்சுன்னு இருக்கு. இப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சமாக உப்பு வந்து போட்டுக்கலாம். நான் ஒரு முக்கால் ஸ்பூனுக்கே வந்து போட்டிருக்கேன். இது வந்து கார கொட்டை கொழுக்கட்டை தான் இல்லையா, அதனால் உப்பு வந்து தேவை, அதனால் போட்டிருக்கேன். எண்ணெய் நல்லா ஒரு ரெண்டு மூணு ஸ்பூனுக்கு வந்து விட்டுப்போம். அப்புறமா நம்ம கொழுக்கட்டை பண்ணும்போது எண்ணெய் வந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த உப்பு எண்ணெயெல்லாம் விட்டுருக்கோம் இல்லையா, உப்பு போட்டிருக்கோம். இதை வந்து நல்லா ஒன்று கலரி விட்டுருவோம். நல்லா உப்பு எண்ணெயோட கூட சேர்த்து ஒரு கொதி வரட்டும். தண்ணி நல்லா தலை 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 தலைன்னு கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறமா மாவை கொட்டி கலருங்க. அப்போ தான் மாவு நல்லா வேகும். ரொம்ப சாஃப்டாக சூப்பராக வரும் கொழுக்கட்டை, பூர்ண கொழுக்கட்டை. இதே மாதிரியே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உளுத்தம் பருப்புலேயும் வந்து பண்ணலாம். நான் இது எப்படி பண்ணுறேன் அப்படிங்கிறத செஞ்சு காட்டும்போது உங்களுக்கு வந்து சொல்கிறேன் எப்படிலாம் பண்ணணும் அப்படிங்கிறத ஒன்று ஒன்றா நம்ம பார்ப்போம். அப்படியே ஃபுல்லாகவே நம்ம வீடியோ வந்து பார்த்துட்டே வாங்க. அப்படியே ஒன்று ஒன்றா நீங்கள் வந்து அப்படியே தெரிஞ்சுக்கலாம். ஃபுல்லாகவே வந்து பார்த்துட்டு வாங்க. இப்போ வந்து மாவு ஃபஸ்ட்டு நம்ம கலரி ஆற வச்சிருவோம். அதுக்கப்புறமா கொழுக்கட்டைக்கு பூர்ணத்துக்கு நான் வந்து அதை பற்றி சொல்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா கொச்சின்னு இருக்குது தலை தலைன்னு. கொஞ்சம் கொஞ்சமாக மாவை ஒரு கையால் கொட்டிட்டு ஒரு கையால் அப்படியே கலரிக்கோங்க. சிம்மில் வச்சுக்கலாம் அடுப்பை. எனக்கு இந்த கரண்டி தான் வந்து சௌகரியமாக இருக்கும். அதனால் நான் இந்த கரண்டி வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். இதுக்கு நான்ஸ்டிக்னு ஒரு கரண்டி தனியாக இருக்கும், அந்த கரண்டியில் யூஸ் பண்ணலாம். நமக்கு மாவெல்லாம் கலர்றதுலாம் இந்த கரண்டி யூஸ் ஆகும். எனக்கு வந்து இன்றைக்கி நான் இந்த பேன் வந்து எடுத்துகிட்டு இருக்கேன் மாவெல்லாம் கலர்றதுக்காக. அதனால் இதே கரண்டி தான் எடுத்துகிட்டு இருக்கேன். இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சூட்லேயே எடுத்து கலரிப்போம். நான் இதை கீழே வச்சுக்கிறேன். வச்சுட்டு நல்லா அந்த தண்ணி இந்த மாவெல்லாம் நல்லாவே இந்த மாவெல்லாம் அங்கங்கே இருக்கும் இல்லையா, அதெல்லாம் நல்லா இப்படி தள்ளி விட்டுக்கோங்க ஒரு ஸ்பூனால். நல்லா மாவை வந்து நல்லா இழுத்து கட்டி இல்லாததுக்கு நல்லா கலரிண்டணும். ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் ஆனாலும் பரவாயில்ல. அப்போ தான் கொழுக்கட்டை சூப்பராக ஆறினாலும் நல்லாவே வந்து வரும்.
ஆறணும் இல்லையா, அது ஆறிட்டு தான் நம்ம பண்ணணும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஆறினா இன்னும் வந்து உங்களுக்கு மாவு நல்லா இருக்க இருக்க நல்லா இறுகி கெட்டியாகிடும். அதனால் இந்த அஞ்சு டம்ளர் தண்ணி வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ தான் மாவு நல்லா வேகும். நல்லா ஆறுனதுக்கப்புறமா நீங்கள் எண்ணெயை தொடச்சி கையால் நல்லா கூட பிசைஞ்சிக்கலாம், கட்டி இல்லாதக்கு கூட. உங்களால் அப்படி கட கலர முடியல அப்படின்னு சொன்னால் கலர்றதுலேயே உங்களுக்கு நல்லா அப்படியே கெட்டியாகிடும். பாருங்க, நல்லா இழுத்து கலரியாச்சு. இது நல்லா அப்படியே ஆற விட்டுருவோம். ஆறிட்டு கையில் கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெயை எடுத்துகிட்டு நம்ம வந்து கிண்ணம் வந்து பண்ணிவிட்டு பூர்ணம் உள்ளே வைக்க போகிறோம். இப்போ இதை அப்படியே விட்டுருவோம். ஒரு சைடு ஆறின்னு இருக்கட்டும். பாருங்கள், நம்மளோட மாவு சாஃப்டாக சாஃப்டாக நல்லா சூப்பராக கெட்டியாக நல்லா வந்துருக்கு. ஆறினா உங்களுக்கு நல்லாவே வந்து வரும். அதனால் அப்படியே இதை ஒரு சைடு ஆற வச்சுருங்கோ. இது பாட்டுக்கு ஆறின்னு இருக்கட்டும். அதுக்குள்ளேயே நம்ம பூரணத்துக்கு வந்து ரெடி பண்ணிக்கலாம். இது ஒரு சைடு ஆறின்னு இருக்கட்டும். பூரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா மிக்சி ஜாரில் போட்டுட்டு நம்ம அரைச்சிக்க போகிறோம். நான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இதிலே வந்து நீங்கள் உப்பு பெருங்காயம்லாம் போட்டு அரைச்சிட்டாலும் சரி, அப்புறமா மாவு அரைச்சிட்டு வந்து நீங்கள் இது பண்ணாலும் சரி. இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா பாசிப்பருப்பு நல்லா சொன்னேன் இல்லையா, சின்ன டம்ளரில் ரெண்டு டம்ளர் எடுத்துகிட்டு இருக்கேன். மூணு மிளகா, ஒரு வெத்த மிளகாவும் வந்து போட்டுக்கிறேன். நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. ரொம்ப குறை குறைன்னு வேணாம், தண்ணியே விடக்கூடாது. தண்ணியே இல்லாததுக்கு தான் அரைச்சிக்கணும். ஏன்னா நம்ம இதை வந்து உருட்டி கலரெல்லாம் போகிறது கிடையாது. உருட்டிட்டு இதை அப்படியே தான் நம்ம வைக்க போகிறோம். அரைச்சின்னு வந்துட்டு காட்டுறேன் உங்களுக்கு அந்த பக்கம். இப்போ நான் இதிலே வந்து உப்பும் பெருங்காயத்தையும் வந்து போட்டுன்னு விடுறேன். உப்பு பெருங்காயம் வந்து போட்டுருக்கேன். இப்போ இதை வந்து அரைச்சின்னு வந்துடுவோம். அரைச்சிட்டு வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, இதை வந்து நான் நல்லா நைஸாக அரைச்சாச்சு. ஒன்று ரெண்டு பருப்பு இருந்தால் பரவாயில்ல. இப்போ இதை நீங்கள் கலர இதனால கலரிக்கலாம். ஒரு கலரு கலரிட்டும் வைக்கலாம், அப்படியும் வைக்கலாம். இப்போ நான் இதை வந்து அப்படியே இது மேலே தேங்காய் கொத்தமல்லி எல்லாமே போட்டுட்டு பிடிச்சி வைக்க போகிறேன். ரொம்பவுமே நல்லாயிருக்கும். இது மாதிரி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
தண்ணியே விடக்கூடாது, தண்ணி இல்லாமல் வந்து அரைச்சிக்கோங்க. இதில் நம்ம வந்து ஏற்கனவே வந்து உப்பு பெருங்காயம்லாம் போட்டுண்டாச்சு. இல்லை கொத்தமல்லி இதெல்லாம் வந்து நீங்கள் நல்லா கட் பண்ணி போட்டுக்கோங்க. கருவேப்பிலை கொத்தமல்லி வந்து கட் பண்ணி போட்டுருக்கேன் நான். தேங்காய் நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு வந்து துருவி எடுத்துட்டுருக்கேன். எல்லாமே போட்டுட்டு நல்லா கையாலே நல்லா கலந்து விடுங்க. நல்லாயிருக்கும், வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும் கொழுக்கட்டை. தண்ணி இருந்தால் தண்ணி வந்து விடக்கூடாது, தண்ணியே விடாததுக்கு நல்லா கெட்டி பதத்துக்கு அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ நான் இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். பூர்ணம் வந்து ரெடி. இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எடுத்து வைக்க போகிறோம். இப்போ அதுக்குள்ளே நம்ம மாவை வந்து பார்ப்போம். இப்போ மாவு நல்லா ஆறி இருக்குது. இப்போ நான் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு நல்லா பிசைஞ்சிக்கிறேன். கொஞ்சமாக மாவை எடுத்துகிட்டு நல்லா ஆறணும். ஒரு பக்கம் அப்படியே வச்சுருங்க. கொஞ்சமாக மாவு உங்களுக்கு செஞ்சு காட்டுறதுக்காக கொஞ்சமாக எடுத்துக்கிறேன் நான். எண்ணெயை தொட்டுன்னு நல்லா வந்து பிசைஞ்சு விடுங்க. கட்டி கட்டி இல்லாத இருந்தாலும் சரியாயிடும். பாருங்க, நல்லா வந்து சாஃப்டாக பூ மாதிரி சூப்பராக மாவு வந்து ரெடி ஆகிருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து மாவை எந்த அளவுக்கு நம்ம உருட்டை போட போகிறோமோ அந்த அளவுக்கு நல்லா நம்ம ரெடி பண்ணிப்போம். நான் வந்து மோதகமாக இல்லை கொழக்கட்டை மாதிரி தான் வந்து பண்ண போகிறேன். அதுக்கு தகுந்த மாதிரி மாவை வந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இந்த தட்டில் தான் வந்து பண்ண போகிறேன். தட்டு வந்து எண்ணெய் தடவி ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம பண்ணிப்போம். இந்த இட்லி பாத்திரத்தில் வேக வைக்க போகிறோம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு கிண்ணம் பண்ணுறேன். கிண்ணம் பண்ணிக்கிற பண்ணுற பார்த்துக்கோங்க. கட்டை இல்லாமல் உடச்சிட்டு நல்லா மேலே வந்து இந்த மாதிரி அழகாக ரவுண்டாக பண்ணிங்கன்னா சூப்பராக வந்து வரும். இப்போ இதுக்குள்ளே வந்து நம்ம இந்த பூர்ணத்தை வந்து வச்சுக்க போகிறோம். இப்போ சொல்கிறேன், உங்களுக்கு கலரணுன்னாலும் நீங்கள் வந்து கலரிக்கலாம்.
நடுவில் வந்து மூடலை நான், நடுவில் அப்படியே விட்டால் அது அப்படியே நல்லா அப்போ தான் வேகும். நடுவில் விட்டுட்டு இந்த ரெண்டு ஓரமும் வந்து இப்படி ஒட்டி வச்சுருக்கேன். இப்போ வச்சாச்சு. இப்போ அதே மாதிரியே அடுத்தது நான் வந்து செஞ்சு காட்டுறேன். கொஞ்சம் பெருசு பெருசாகவே வந்து பண்ணுறேன். ஏன்னா இது வந்து நல்லா கார பூரண கொழுக்கட்டை இல்லையா, பூர்ணம் உள்ளே கொஞ்சம் நிறையவும் இருக்கணும். ஒன்று சாப்பிட்டாலும் நல்லா இதுவாக இருக்கணும் இல்லையா, அது மாதிரி கொஞ்சம் பெருசு பெருசாகவே வந்து நான் வந்து பண்ணிக்கிறேன். எண்ணெய் தடவிட்டு பண்ணும்போது நல்லாவே உங்களுக்கு வந்து வரும். மாவு வந்து கட்டி இல்லாதக்கு நல்லா இந்த மாதிரி கலரிட்டேன்னா நல்லாவே வந்து வரும். இந்த பாருங்கள், மெல்லிசாக அது மாதிரி பரத்திக்கோங்க, ரொம்ப சூப்பராக வந்து வரும். இந்த ரெண்டு சைடும் மட்டும் நல்லா மூடிக்கோங்க. இப்போ இதை நான் வந்து வச்சுக்கிறேன். இதே மாதிரி தான் வந்து உளுத்தம் பருப்பு ஊற வச்சுட்டு நீங்கள் வந்து அரைச்சி இந்த மாதிரி பண்ணிக்கலாம். தேங்காவும் போட்டுட்டு அது வந்து சில பேர் வந்து கலரும் கலருவா, அதுவும் கலரிட்டும் வந்து பண்ணலாம், இப்படியும் வந்து பண்ணலாம். பண்ணி பாருங்கள். நீங்கள் கட்டியே இல்லை பாருங்கள் மாவை நான் கையாலே தான் இது பண்ணுறேன். இந்த மாதிரி பசஞ்சிட்டேன்னா இல்லை உங்களுக்கு சின்னதாக வேணும்னா சின்னதாக வேணாலும் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி தான் பூர்ண கொழுக்கட்டை, ஸ்வீட் கொழுக்கட்டையும் இந்த மாதிரி மாவை கலரிட்டு பண்ணிவிட்டு பூர்ணத்தை கலரிட்டு உள்ளே வச்சு வச்சுக்கோங்க. கொழுக்கட்டை வந்து நமக்கு ஸ்வீட் கொழுக்கட்டையும் சூப்பராக வந்து ரெடி ஆகிடும். நிறைய தடவை நாங்கள் வந்து பண்ணியிருக்கோம், மோதகம் பண்ணும்போதெல்லாம் பண்ணியிருக்கோம். அதனால தான் நான் இந்த தடவை வந்து அதை எடுக்காதக்கே உங்களுக்கு இதெல்லாம் வந்து செஞ்சு காட்டு. இந்த மாதிரி வைக்க வேண்டியதுதான். இந்த பூர்ணம் வந்து பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ளே நிறைய இருக்கணும், அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். கார கொழுக்கட்டைன்னா அது மாதிரி நிறைய வச்சு போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இதே மாதிரி நான் வந்து ஃபுல்லாக ரெண்டு தட்டு பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து காட்டுறேன். வேக வைக்கும் போது காட்டுறேன். அப்படியே பாருங்கள், நான் வந்து பூர்ண கொழுக்கட்டை, கார பூர்ண கொழுக்கட்டை ஃபுல்லாகவே எல்லாமே வந்து பண்ணியாச்சு. இந்த பக்கம் வந்து தண்ணி வந்து வச்சுருக்கேன் இட்லி பாத்திரத்தில். இதை வந்து வச்சு மூடிப்போம். சைட்லலாம் வந்து ரெண்டு பக்கம் மட்டும்தான் மூடியிருக்கேன், நடுவில் வந்து அப்படியே விட்டுருக்கேன். அப்படியே நல்லா அப்போ தான் வேகும். ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் கூட நீங்கள் நல்லா வச்சுக்கோங்க. ஏன்னா அது கார பூர பூர்ண கொழுக்கட்டை இல்லையா.
நல்லா அது வேகணும். பாருங்கள், நல்லா ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே அப்படி விட்டுருங்க. நல்லா அது பாட்டுக்கும் வெந்துட்டு இருக்கட்டும். பெருசாகவே வச்சுக்கோங்க. நான் வந்து எடுத்த அளவு கரெக்டாக இருந்தது எனக்கு. எல்லாமே வந்து ஃபுல்லாகவே வந்து பண்ணியாச்சு. ரெண்டு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் பைத்தம்பருப்பு நான் வந்து எடுத்த பாசிப்பருப்பு எல்லாமே வந்து போட்டு ஃபுல்லாகவே வந்து பண்ணியாச்சு. கரெக்டாக இருக்கும். இதே மாதிரி அளவு வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க, ரொம்பவும் சூப்பராக இருக்கும். இது நல்லா வெந்ததுக்கப்புறமா நான் வந்து உங்களுக்கு வந்து காட்டுறேன், எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்கிறேன். இப்போ நம்ம கொழக்கட்டையோட பதினஞ்சு நிமிஷம் ஆகிடுத்து எப்படி வந்திருக்குன்னு அதை பார்ப்போம். இங்கே பாருங்க, நல்ல ஒரு வாசனையும் நல்லாவே வந்து வருது. வெந்ததுக்கப்புறமா நல்ல ஒரு வாசனையும் வந்து வரும். நல்லாவும் வந்திருக்கு. மாதிரி பளபளன்னு இருக்கணும். மேலே பார்த்தா நல்லா பளபளன்னு இருக்கும். இப்போ நான் இதிலே அப்படியே மூடிட்டு ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரே ஒரு செகண்ட் இதில் வச்சுட்டு அந்த சூட்லேயே இருக்கணும். எப்பயுமே சொல்கிற மாதிரி சூட்லேயே ஒரு நிமிஷம் வச்சுட்டு அதுக்கப்புறமா எப்பயுமே வந்து எடுங்கோ. அந்த சூட்டோட கூடவே நல்லா உங்களுக்கு சூப்பராக வந்து நல்லா வந்து சாஃப்டாகிடும், நல்லாவே வந்து இருக்கும். இந்த சூடோடவே ஒரு நிமிஷம் ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். ரொம்பவுமே சூப்பராக வந்து இருக்கும். நீங்களும் வந்து இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு கொழக்கட்டை வந்து செஞ்சு காமிட்டு காமிச்சிருக்கேன். ஃபஸ்ட்டு உப்புமா கொழக்கட்டை செஞ்சு காமிச்சிருக்கேன், உப்புமா கொழக்கட்டை செஞ்சு காமிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிடி கொழக்கட்டை செஞ்சு காமிச்சிருக்கேன். அப்புறம் அம்மணி கொழக்கட்டை செஞ்சு காமிச்சிருக்கேன். அப்புறம் நேற்றுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நெய் கொழக்கட்டை செஞ்சு காமிச்சிருக்கேன். இன்றைக்கி வந்து கார பூரண கொழக்கட்டையும் வந்து பண்ணி காமிச்சிருக்கேன். ரொம்பவுமே சூப்பராக வந்துருக்கு. எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ஈஸியாகவே வரும். இது உங்களுக்கு எது முடியுமோ அதை வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து எதாவது ஒன்று ஒரு பதினொன்னோ வச்சு இருபத்தொன்னோ ஏதோ வச்சு நீங்கள் சுவாமிக்கு வந்து நைவேத்தியம் பண்ணலாம். சூப்பராக வந்து வரும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம இதை எடுத்து பார்ப்போம். மாவு கலர்றது தான் உங்களுக்கு கஷ்டம். நான் இப்போ சொன்ன மாதிரியே வந்து கலருவீங்க, ரொம்பவுமே சூப்பராக வந்து வரும். இதுவுமே பாருங்கள், அவ்வளோ சூப்பராக சாஃப்டாக ரொம்பவுமே நல்லா வந்து வந்திருக்கு. இது நல்லா ஆனால் ஆற விட்டுடணும். நீங்கள் பூர்ண கொழக்கட்டை, ஸ்வீட் கொழக்கட்டை ஆனாலும் சரி, கார கொழக்கட்டை எது பண்ணாலும் சரி, இதை அப்படியே வந்து விட்டுருங்க. அந்த சூடோடவே எடுத்தீங்கன்னா அது அப்படியே விண்டு விண்டு போயிடும். இதை நல்லா விட்டுட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறமா நீங்கள் ஒரு தட்டில் கொட்டிங்கன்னா இதே மாதிரியே பல பல பலன்னு ரவுண்டாக வில்லாதிக்கு சூப்பராகவே வந்து வரும். நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒரு நிமிஷம் ஆறட்டும். ஆறட்டும் நான் உங்களுக்கு தனித்தனியாக எடுத்து காட்டுறேன். உள்ளுக்குள்ளேயும் வந்து பாருங்கள், நல்லா வந்து வெந்திருக்கு. நான் வந்து கலருகளெல்லாம் இல்லை, நீங்களே பார்த்துட்டு கலரவே இல்லை, அப்படியே அரைச்சிட்டு அப்படியே வச்சது தான். ஆவியில் வச்சு எடுத்தோன்னே போதும், நல்லாவே உங்களுக்கு அதுக்குள்ளேயே வந்து வெந்துடும். சூப்பராகவும் வந்து இருக்கும். உடம்புக்கும் ரொம்ப நல்லது. பயத்தம் பருப்போடது ரொம்ப நல்லது. இது வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். உளுத்தம் பருப்போட கூட இதுவும் வந்து நீங்கள் ட்ரை இதே ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதை உங்களுக்கு ஒன்று ஒன்றா எடுத்து காட்டுறேன். சூடாக இருக்கும், மற்றபடி ரொம்ப நல்லா வரும். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா பூர்ண கொழுக்கட்டை நீங்கள் ஸ்வீட் கொழுக்கட்டை பண்ணும்போது நல்லா அப்படியே ஆற விட்டுருங்க. ஆற விட்டு எடுத்தீங்கன்னா ரொம்பவுமே சூப்பராக வந்து வந்து வரும். மாவும் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக ரொம்பவுமே சூப்பராக வந்திருக்கு.
உள்ளுக்குள்ளேயும் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து வெந்திருக்கு. மாவு ரொம்பவுமே நல்லா இருக்குது. அந்த மாதிரி இந்த ஓரங்களில் ரெண்டு ஓரம் மட்டும் மூடிட்டு நடுவில் விட்டுருங்க. இப்போ நல்லா வந்து வெந்து சூப்பராக வந்து கிடைக்கும் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், நம்மளோட பூர்ண கொழுக்கட்டை, கார பூர்ண கொழுக்கட்டை ரொம்ப சூப்பராகவே வந்து ரெடி ஆயிருக்கு. நீங்களும் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு லைக்கும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இனி நம்ம அடுத்து விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் பிளாக் விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி பார்க்கலாம். Okay, thank you.